திட்டக்குடி தொகுதியில் 100 கிராமங்களை தத்தெடுத்துக் கொள்ளுமாறு ஹூண்டாய் நிறுவனத்திடம் அமைச்சர் வேண்டுகோள்.
இந்த ஹூண்டாய் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சீஃப் மேனுஃபேக்சரிங் ஆஃபீஸர் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரர் மதிப்புமிகு CS Gopalakrishnan அவர்களே, சார் கொஞ்சம் ஏந்திருங்க. இவருக்கு தான் நம்ம கைத்தட்டி மரியாதை செய்யணும். ஏன்னா 1,10,00,000 ரூபாயை இந்த மருத்துவமனைக்காக நமக்கு வழங்கியிருக்கின்ற கோபாலகிருஷ்ணன் சார் அவர்களை மனதார பாராட்டுகின்றேன். வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றேன். நன்றி சார். அதே போல் அதற்கு பெரிதார் விஜயபாஸ்கர் அவர்களையும் மனதார பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். தொழிலாளர் நலத்துறையில் பணியாற்றக்கூடிய இணை இயக்குனர் நம்முடைய மதிப்புமிகு அன்பு சகோதரர் இளங்கோவன் அதற்கு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டார். அவருக்கும் எங்கள் தொகுதி மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹூண்டாய் நிறுவனம் மிகப்பெரிய இந்தியாவிலே இருக்கக்கூடிய நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்திலே நான் அன்போடு பணிவோடு கேட்டேன். திட்டக்குடி தொகுதிக்கு ஏற்கனவே 2 ஆம்புலன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று திட்டக்குடிக்கும் இன்னொன்று மங்கள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு ஆம்புலன்ஸும், திட்டக்குடி அங்கே நிற்கிதா ஓடுதாங்க ஓடிட்டு இருக்குல்ல, ஒரு ஆம்புலன்ஸும் வழங்கினார்கள். அதற்கும் மீண்டும் ஒரு முறை இந்த நிறுவனத்திற்கு நம்முடைய சீஃப் சார் நம்முடைய கோபாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் விஜயபாஸ்கர் இளங்கோ அவர்களுக்கும் மீண்டும் நான் நன்றியை தெரிவித்துள்ளேன். ஏன்னா நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு.
ஹூண்டாய் டைரக்டர் வழங்கிய மரக்கலங்களை திட்டக்குடி அரசு மருத்துவமனை மற்றும் பெங்களூரு வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு மருத்துவ உபகரணங்களை வழங்கிட இருக்கிறது.
காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும், காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பிறகு. எதை வேணாலும் மறக்கலாம், ஆனால் நன்றி செஞ்சவனை மறக்கவே கூடாது. ஆனால் நம்முடைய பகுதிக்கு 2 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. 1,110,00,000 ரூபாயை இந்த மருத்துவமனை கொடுத்துருக்க அந்த நிறுவனத்திற்கு எனது பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவேதான் அந்த கணவன் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு 2000 தையல் மிஷின் வச்சு, ஏன்னா அவங்க ஒரு 4 துணி தைச்சா கூட ஒரு 200 500 கிடைக்கும்னு. நம்முடைய கோபாலகிருஷ்ணன் சார் இங்கே வந்திருக்கார். அவர் முகத்தை பார்த்தாலும் இறக்கமான மனுஷங்க தெரியுது பாருங்க. நாங்கள் சொல்லிருக்கேன், இன்னொரு 5000 தையல் மிஷின் கொடுங்க, ஒரு 5000 விதவைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன். முதல் கட்டமாக 2000 தருவதாக சொல்லியிருக்கிறார். அதை விரைவாக வழங்க வேண்டும் என்று நான் பணிவோடு கை தட்ட வேணாம். எதுக்கு சொல்லி அது 2000 தையல் மிஷினை உடனே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னென்னா, நம்முடைய பகுதியில் இருக்கின்ற பெண்கள் கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தான் நான் கோரிக்கை 5000 கேட்டிருக்கேன். நம்ம தொகுதியில் மட்டும் 10,000க்கு மேற்பட்ட கணவன் இல்லாதவர்கள் விதவைகள் இருக்கிறார்கள்.
நம்ம தொகுதியில் 200 ஊர்லேயும் குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், ஒரு ஊருக்கு 100 பேர் இருக்காங்க கணவன் இல்லாமல். அதுக்கு என்ன காரணம்னா, இங்கே குடிநீர் உப்பு நிறைய கலந்து போச்சு சார். கொஞ்சம் இது மைண்டில் வச்சுங்க சார். என்ன கண்ணு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஒன்றும் இல்லையா? இல்லை, அவர் மேலே நான் பாசமாக இருப்பேன், அதனால் கேட்டால் இது தப்பாக நினச்சிக்காதீங்க. I am always loving with you sir. அதாவது நம்ம ஏரியாவில் இருக்க தண்ணி உப்பு தண்ணி, அதை குடிச்சிட்டு அந்த தண்ணியை சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் 25 கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை 2 30 வயசுல இறந்துடுறான் சார் பையன் பூரா. அது எனக்கு பெரிய மனவேதனை. அதனால தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ரிப்பேர் பண்ணி சில ஊருக்கெல்லாம் அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் 200 ஊர்லேயும் குறைஞ்ச 100 கிராமங்களில் சார், கொஞ்சம் மனசில் வச்சுங்க சார், 100 கிராமங்களில் இறந்துக்கிட்டே இருக்காங்க சார். அதிகமாக சாகுறாங்க. 30 வயசு, 35 வயசு, 40 வயசு. டயாலிசிஸ் சென்டர் நம்ம கூட இப்போ 2 டயாலிசிஸ் மிஷின் வாங்கி கொடுக்குறோம். என்ன டாக்டர் என்ன பொசிஷனில் இருக்குது? சீக்கிரம் முடிங்க, கொஞ்சம் வேகமாக பண்ண சொல்லுங்கள். 2 போட்டிருக்கோம்ல, அது ஒரு நாளைக்கு எத்தனை பேர், ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு அது பண்ண முடியாதுல்ல? கொஞ்சம் பேசுவோம். அது சார், ஒரு நாளைக்கு டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு இங்கேருந்து பெரம்பலூர், விழுப்புரம், கடலூர்னு போகிறாங்க. இங்கேயே ஒரு நாளைக்கு ஒரு 25 பேருக்கு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்துட்டோம்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் உயிரை காப்பாற்ற முடியும் சார். தயவு செஞ்சு அதையும் மனசை வச்சுங்க. உயிர் பிச்சை கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. என்னுடைய பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு உயிர் பிச்சை, உயிரை அவங்களை காப்பாற்றணுங்கிறது தான். ஒரு இப்போ 2 மொத்தம் எத்தனை சார் இருக்குங்க? 2 இருக்குது. 2 போட்டிருக்கோம் சார், இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு இதுக்கு எவ்வளோ செலவாகுது? ஒரு மிஷினு அது எல்லாம் சேர்ந்து என்ன வரும்? அது ஏசி அதெல்லாம் எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரெல்லாம் சேர்த்தா எவ்வளோ வரும்? ஒரு சென்டர் போகிறோம் சார் 50 lakhs sir. இப்போ 10 தான், 10 பண்ண முடியுமா ஒரு நாளைக்கு? மொத்தம் 25 லட்சம் சொல்கிறீங்களா? 3 மிஷின், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதாவது சார் இன்னும் 3 மிஷின் போட்டு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கொடுத்து ஏசி அதெல்லாம் எல்லாம் ஆல் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டோம்னா ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தபட்சம் 50 பேருக்கு பண்ணுனா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அந்த இதிலிருந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சார். இன்னொன்று நிரந்தர தீர்வு என்னென்னா, அங்கே இருக்கிற தண்ணியை ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் வாட்டராக கொடுக்கணும் சார். அது ஒன்றும் இல்லை, ஒரு ஊருக்கு வந்து அதிகபட்சம் ஒரு 20 லட்ச ரூபா செலவு பண்ணால் போதும் சார். ஒரு ஊரில் காலனி ஒரு பக்கம் இருக்கும், ஊர் பக்கம் ஒரு பக்கம் இருக்கும். ரெண்டுக்கும் 20 லட்சம் போட்டோம்னா அந்த ஊரில் தண்ணி ஃபில்டர் பண்ணிட்டா ஒன்ஸ் போட்டால் 5 வருஷத்துக்கு மிஷின் வீணாகாதுங்க. இன்னும் மொத்தமாக பண்ணால் ஒரு ஊருக்கு 15 லட்சம் தான் போதும் சார். இப்போ 100 ஊருக்கு எவ்வளோ சார் வருது? 15 லட்சம்னா 15 கோடி தான் சார். போட்டால் என்னுடைய பகுதியில் இருக்க மக்கள் உயிரோடு வாழ்வதற்குரிய ஒரு இது நடக்கும் சார். ஆகவே இதையும் நீங்கள் அவங்கள தொந்தரவு பண்ணல, மனசில் வச்சிங்கன்னு சொல்கிறேன். என்ன பண்ண, ஏன்னா ஒரு மனிதன் வாழ்கிறதுக்காக தானே சார் இவ்வளோ போராடுறோம். ஃபேக்ட்ரி வச்சாலும், இது முதலீடு செஞ்சாலும், எதை செஞ்சாலும் மனிதன் வாழ்கிறதுக்கு தானே இவ்வளோ போராடுறோம். ஆக என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமான அளவுக்கு இறந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தா தெரியும். அப்படின்னா பார்த்துங்க, விதவைகளுக்கு நான் தையல் மிஷின் கொடுக்குறேன்னா எவ்வளோ விதவை இருக்காங்க. இயற்கை மரணம் இல்லை சார், செயற்கை மரணம் அவ்வளோ போயிட்டுருக்கு. ஆகவே நம்முடைய விஜயபாஸ்கர் சார் போகும்போது வண்டியில் போகும்போது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். அவர் கோபாலகிருஷ்ணன் சார் மனதை வச்சு, ஏன்னா ஒரு இந்த தொகுதியை கொஞ்சம் தத்தெடுத்துங்க தயவு. It is my humble request to you, please consider to needful please. ஏன்னா அவ்வளோ மன வேதனை எனக்கு இருக்குது. ஒரு இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம இவ்வளோ உயிர் போகுதுங்கும் போது மனசு வருத்தமாக இருக்குது. ஆகவே இதை மனதிலே கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு விஷயம், ஒன்று இந்த டயாலிசிஸ் ஒன்று பண்ணி கொடுங்க. இரண்டாவது நிரந்தரமான தீர்வு, 200 மொத்தம் இந்த கிராமங்கள் 101 ஊராட்சிகள், ஒரு நகராட்சி, 2 ஒரு பேரூராட்சி இவ்வளோ தான் சார் இருக்குது. மொத்தமாக கிராமங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 175 180 கிராமங்கள் தான் வரும். டோட்டலாக இது ஒரு 101, ஒரு 150, 175, 200 கிராமம் தான் சார் வருது. 200ல் ஒரு 125 கிராமம் தான் இந்த மாதிரி அஃபெக்டட் வில்லேஜ் இருக்கும். 125 சரி பண்ணிட்டோம்னா நீங்களே எல்லாம் பண்ண வேணாம். நம்ம இளங்கோவன் அவர்கள் ஒரு 3-4 கம்பெனியில் சொல்லி இந்த 100 கிராமத்தையும் தத்தெடுத்து முடிச்சிட்டிங்கன்னா நிரந்தரமான மக்கள் காப்பாற்றுவதற்கு ஒரு வழியாக இருக்கும் என்று அரசாங்கமும் செஞ்சுக்கிட்டு நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்களும் ரிப்பேர் பண்ணுறோம், போடுறோம், போட்டுட்டு தான் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்களும் உதவி செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய மருத்துவர்கள் அந்த பேரில் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமாக உங்களுக்கு வரணும். ஏன்னா நீங்கள் தினம் பார்க்குறீங்க, தினம் ஊசி போடுறீங்க, கத்துறது, அழுவுறது, குரல் இதெல்லாம் கேட்டு கேட்டு உங்களுக்கு பழக்கமாயிடும். ஆனால் ஒவ்வொரு உயிரும் எங்களுக்கு முக்கியமாக இருக்குது. நம்ம கொண்டு வரும்போது அந்த அண்ணன், தம்பி, மனைவி, குழந்தை எல்லாம் கதறுவாங்க. ஆகவே ரெஃபர் பண்ணி வெளியூருக்கு அனுப்பாதீங்க அதிகமாக, தயவு செய்து சொல்கிறேன். வேற என்ன வேணும்னு சொல்லுங்கள், எழுதி கொடுங்க, அதை உடனே நிறைவேற்றுவோம். இங்கே ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி பெரம்பலூருக்கு திருச்சி அனுப்பிச்சிங்கன்னா போகிற வழியிலே இறந்து போவான். ஆனால் தயவு செஞ்சு நம்ம ஜேடி சார்லாம் கொஞ்சம் அடிக்கடி வந்து பாருங்கள். நான் ஏதோ விளம்பரத்துக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கல, நான் இங்கே இருக்கக்கூடிய மக்களில் ஒரு நான் பேசுகிறேன். எனக்கு அந்த உணர்வு இருக்கிறதால தான் தூரம் பேசிட்டு இல்லைன்னா வந்து திறந்து விட்டு நான் வண்டி ஏறி போயிட்டே இருந்துருவேன். யாராவது ஒருத்தர் எடுத்தாகணும்ல, அக்கறை எடுத்தால் தான் பண்ண முடியும். அதனால் தயவு செஞ்சு ஜேடி சார் வரணும். இங்கே என்னென்ன மருந்து இருக்குது, என்ன இல்லை சொன்னால் நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு தெரியும், நம்ம டிஎம்எஸ் நமக்கு வேண்டியவர் தான் இருக்கார், முதலமைச்சர் எங்கள் அண்ணன் தான் இருக்கார், துணை முதலமைச்சர் எங்கள் அண்ணன் தான். சொன்னால் நான் உடனே இங்கேருந்து ஓவர் ஃபோனில் கேட்டு வாங்குவேன். நமக்கு என்ன தேவையோ அது அடிப்படை பேசிக்காக என்ன இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல இன்றைக்கே கொஞ்சம் ஆய்வு பண்ணிட்டு போங்க. என்னென்ன மருந்து இருக்குது, என்ன இல்லை, என்ன வாங்கணும், எல்லாம் அடிப்படையான விஷயங்களை ஆய்வு செய்து முறைப்படுத்தி வரக்கூடிய மக்களை வந்து லைனில் வந்து அவங்க அவசரத்தில் வரணும்னு வந்து ஒரு மணி நேரம் காக்க வைக்கக்கூடாது. அதுக்கெல்லாம் சிஸ்டமேட்டிக் பண்ணுங்க. வந்தால் இது கொடுக்குறது நுழைவுச்சீட்டு, அதுக்கு என்ன பேர், ஓபி சீட்டு கொடுக்க சரியான ஆள் போடுங்க, பிரித்து விடுங்க. கண்ணு வலிக்கு தனியாக, அது வயிற்று வலிக்கு தனியாக, அங்கங்கே டாக்டரை பிரித்து விடுங்க. ஒரே இடத்துல மார்க்கெட்டில் காய்கறி வாங்குற மாதிரி இல்லாமல் இது வந்து தயவு பண்ணி யாரையும் வருத்தப்படுறதுக்கான சொல்ல, 4 டாக்டர் இருந்தால் கூட அந்த அக்கறையோட பணியாற்றணும். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நான் வந்து பார்த்து இந்த டாக்டர் சரியில்லை, அந்த டாக்டர், ஒரு டாக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதையோ மாற்றுறதுனாலையோ ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாது. நாமே அக்கறை உணர்வோடு செய்ய வேண்டும். நல்லா பார்க்குறீங்க, இன்னும் கொஞ்சம் பார்க்கணுன்னு எல்லா டாக்டரையும் நான் திரும்ப கேட்டுக்கிறேன். நம்ம சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர் சேவானந்தம் அதிகமான அளவு அக்கறை எடுத்துக்கணும். முதல்ல இந்த மருத்துவமனை தூய்மையாக வச்சுக்கங்க. பாத்ரூமு, லெட்டின்னு, முதல்ல மருத்துவமனை சுகாதாரமாக இருந்தால்தான் நோயை நம்ம குணப்படுத்த முடியும். அதனால் வந்திருக்கின்ற இங்கே இருக்கிற மற்ற நம்முடைய அடிப்படை செவிலியர்கள், இந்த VHN, pharmacist, மருத்துவர்கள் எல்லாரும் உங்களில் ஒருவனா, உங்கள் அண்ணனாக கேட்டுக்கிறேன், உங்கள் சகோதரனாக கேட்குறேன். இங்கே வரக்கூடியவங்களை நல்லா கொஞ்சம் பாருங்கள் தயவு செய்து. ஏன்னா முதலமைச்சர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, துணை முதலமைச்சர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ எல்லா இடங்கள்லையும் வெள்ளம் பிரச்சனை எவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சரி பண்ணாங்க, அரசாங்கம் முயற்சி பண்ணுறோம். என்னதான் அரசாங்கம் முயற்சி பண்ணாலும் கீழே இருக்கிற நீங்கள் பணியாற்றினால்தான் சிறப்பாக இருக்க முடியும். பல்வேறு இந்த டாக்டர் வேக்கன்சிலாம் விரைவாக விரைவாக இப்போ எடுத்து இந்த ஓரிரு மாதங்களில் எல்லா காலிடங்களாக நிரப்புவதற்கு அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே மருத்துவர்கள் நன்றாக பணியாற்றுகின்றீர்கள், செவிலியர்கள் நன்றாக பணியாற்றுகின்றீர்கள். இன்னும் இதெல்லாம் கிராமப்புற மக்கள் அவங்க வரும்போது என்ன டாக்டர் நீ ஊசி போட்டு எனக்கு வலிக்கும் நல்லா இல்லை ஒன்றும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பெரிய படிப்பறிவில் வரக்கூடியவங்க, எல்லாரும் விவரமானவங்க இல்லை. ஆகவே அதெல்லாம் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். உங்கள் அப்பா திட்டினா நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்க, எப்படி பொறுத்துவீங்க? உங்கள் அம்மா சொன்னால் எப்படி ஏற்றுவீங்க? அதை போல பொதுமக்கள் சில நேரங்களில் கோபதாபத்துங்களை சில வார்த்தைகள் சொல்லக்கூடும். அதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று நான் பணியோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் அந்த மருத்துவமனைக்கு இப்போ 1,110,00,000 கொடுத்துருக்குறோம். இன்னும் அடிப்படை இது இருக்குல்ல, எக்ஸ்ரே இருக்குல்ல, சிடி ஸ்கேன்லாம் இல்லை நினைக்கிறேன். இருக்கு. எத்தனை மணி இது? சிடி ஸ்கேனும் விரைவில் வந்திருக்கும். நம்ம என்னென்ன எழுதி கொடுத்தோம் மேக்ஸிமம் வந்துருச்சு. இருந்தாலும் இது மேடையில் பேச வேண்டியதில்லை. நான் மருத்துவர்கிட்ட கலந்து ஆலோசித்து இன்னும் இந்த மருத்துவமனைக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அவற்றையெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கின்ற பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், குறிப்பாக இந்த உதவியை செய்த ஹூண்டாய் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அவர் எங்க இருக்காரோ, அவர் இந்தியா உலகத்தில் 13 இடத்துல வச்சிருக்கார் கார் கம்பெனி. ஆனாலும் இது போன்று செய்ய நல்ல உதவிகளை செய்கிற அந்த உரிமையாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அதன் காரணமாக இருந்த நம்முடைய மரியாதைக்குரிய CS Gopalakrishnan chief manufacture officer அவர்களுக்கும், விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், இளங்கோவன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கார்ப்பரேட் கம்யூனிகேட்டர் திரு மிஸ்.